நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles இன்றைக்கி மூன்று விற்பனை பதிவுகள் போட்டிருக்கிறோமுங்க. இரண்டு கிடாரி கன்றுகள் மாடுங்களுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சினை மாடு போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம ஒவ்வொரு மாடுகளுக்கும் சொல்கிற விஷயங்களை தகவல்களை முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஏத்து காங்கயம் செவலை மாடுங்க. இரண்டு நாள் ஆன காராம்பசு கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு லிட்டர், சாயந்தரம் ரெண்டு லிட்டர் கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைச்சி கா பால் கறக்கணுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. மாடு வந்து ரொம்ப அமைதியான மாடு. நல்லா உடம்பு வாகுங்க. நல்லா நீள உயரம், நல்லா தெளிவான மாடாக இருக்குது. நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. கண்ணு நல்லா தெளிவான கண்ணு, காராம்பசு கிடாரி கண்ணுங்க. வெள்ளை புள்ளி மறை எதுவும் கிடையாதுங்க. நல்லா ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காராம்பசு கிடாரி கண்ணு. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவை கொழுக்கமாக நிற்குங்க. கறவை வீடியோ வந்து நாம் இது கூட இணைச்சிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். காம்பு நல்லா பூக்காம்பாக இருக்குங்க. நம்ம வந்து காலை அணைச்சி பால் கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் மாடு எந்த விதமான அசைவும் இருக்காதுங்க. குறைஞ்ச ஒரு மூணு டு நாலு நிமிஷத்தில் நம்ம பால் கறந்து எந்திரிச்சிக்கலாம். நல்ல தமருங்க. நல்லா பீரில் ஒரு தெளிவான மாடாக இருக்குது. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு செவலை மாடு நல்ல இளம்பொருளாக வேணும், காராம்பசு கிடாரி கண்ணோட ஒரு மாடு வேணும், கறவை கொழுக்கமாக நிற்கணும், வீட்டு தேவைக்கு காலையில் ரெண்டு படி சாயந்தரம் ரெண்டு படி பால் கறக்கிற அளவில் வேணும் அப்படின்னா இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து பால் கறந்து பார்த்து தெளிவுபடுத்தி கொண்டு போய்க்கலாமுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஏத்து காங்கயம் மயிலை மாடுங்க. இரண்டு நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு நல்ல கொம்பு தலையில் நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல திமிலேத்தம், நல்ல புறவேத்தம், வாழை இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தமுங்க. காம் நாலு காம்பு தெளிவாக இருக்குது. நல்ல மடி அமைப்பு. கண்ணு கிடாரி கண்ணுங்க. மாடு கண்ணுக்கு ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ஒன்றரை லிட்டர் தெளிவாக கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். நல்லா தெளிவான மாடாக இருக்குது. கறவை கொழுக்கமாக நிற்குதுங்க. கறவை வீடியோ வந்து நாம் இது கூட இணைச்சிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கா நல்லா காம்பு அமைப்புங்க. நல்லா மடி அமைப்பு. காம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் நல்லா தெளிவான காம்பு அமைப்பில் மடி அமைப்பில் தெளிவான மாடாக இருக்குது.
நாலு காம்பும் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்ச மாதிரி ஒரே மாதிரி இருக்குங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடு, நல்ல காங்கை வர்க்கத்தில் நல்ல உடசலான மாடாக இருக்குது. இந்த மா கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கீழே நல்லா குறைஞ்ச விலையில் ஒரு அளவான மாடு வீடு தேவைக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு ஒரு கன்று மாடு கிடாரி கண்ணோடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். தவிடுதை நல்லா குடிச்சிக்குதுங்க, தீ நல்லா எடுத்துக்குது, நல்ல தெளிவான மாடு, தெளிவான அமைப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம எந்த மாடுகள் நம்ம இடத்துக்கு வந்தாலுமே நாம் சுழி மற்ற குணங்கள் எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பதிவாக போடுவோங்க. இந்த இரண்டு மாடுகளுமே பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு வந்து குறைஞ்சி இப்போ ஒரு வாரம் ஆச்சுங்க. நம்ம எல்லாமே தெளிவுபடுத்திட்டு கன்று போட்டதுக்கப்புறம் கறவை வீடியோவோடு தான் நம்ம போட்டிருக்கிறோம். யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. நல்லா தெளிவான மாடாக இருக்குது. கறவை கொழுக்குமாக நிற்குதுங்க. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குது. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோம். கொம்பு கயிறு, மூக்கணங்கயிறு எல்லாமே நம்ம புதுசு மாற்றிடுறோமுங்க. உங்களுக்கு நாம் ஏற்றி விட்றப்பவும் பார்த்திங்கன்னா தலைக்கயிறு தும்பு புதுசு போட்டு தான் உங்களுக்கு ஏற்றி விட்றோமுங்க. நீங்கள் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு கயிறுகள் எதுவும் மாற்ற தேவையில்லை. ஏன்னா புது இடத்துக்கு போய் நீங்கள் கயிறு மாற்றுறப்ப த சில மாடுகள் வந்து மூக்கில் வந்து புண்ணாச்சு அப்படின்னா தண்ணி குடிக்காதுங்க, தீவனம் திங்காது. இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறதுனால தான் நம்மளே வந்து கொண்டு வந்த உடனே வந்து மூக்கண கயிறு கொம்பு கயிறுலாம் தெளிவாக மாற்றி அதுக்கப்புறம் அதுக்குண்டான பழக்கத்தை கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் நாம் வந்து வீடியோவில் எடுத்து நம்ம போடுறோம். அதனால் உங்களுக்கு நல்ல மாடுகள் வேணும், நல்ல குணமான மாடுகள் வேணும், கறவைகளோட கிடாரி கண்ணோட மாடுகள் வேணும் அப்படின்னா இந்த இரண்டு மாடுகளை நீங்கள் எது வேணாலும் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது பதிவாக மூன்றாம் ஏத்துங்க காங்கயம் மயிலை மாடு. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்ல தெளிவான மாடாக இருக்குது. நல்ல மடி அமைப்புங்க, நல்ல காம அமைப்பு. நேரம் பார்த்தீங்கன்னா மூணு விடிவால் தெளிவாக கறந்துக்கலாம். மூணு விடிவால் கறந்துட்டு நீங்கள் கன்று குட்டிங்கனாலும் கன்று ஒவ்வொரு விடிவால் குறை குறையில்லாமல் குடிக்குமுங்க. நல்லா அதிக கறவையில் ஒரு மயில மாடு வேணும், தெளிவான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. மயிலை காலுக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை, கால் அணைக்காமல் நீங்கள் பால் கறந்துக்கலாம். அதிகபட்சம் இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கன்று ஈனிருமுங்க. கால் அணைக்காமல் ஒரு தெளிவான மாடு, நல்ல உடசலான மாடு, அதே கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தெளிவான மாடு இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. கொம்பு வந்து நல்லா வெளார் கொம்பில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தம். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடசலான உடம்புங்க. இந்த மாதிரி உடசலான உடம்பு இருக்கிற மாடுகள்கிட்ட பார்த்திங்கன்னா அதிக கறவை வந்து வரும்னு சொல்லுவாங்களுங்க. நல்லா புறவேத்தமுங்க, நல்ல வாழை இருக்கும், நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்லா தெளிவான காம்பு அமைப்புங்க. நல்ல தமிழில் இருக்குது. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்ல மாடுகள் வேணும், நல்ல குணமான மாடுகள் வேணும், கறவை கொழுக்குமாக நிற்கணும், தெளிவான மாடுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு காமிக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.